ஹாய் வியூவர்ஸ், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து வட்டக்கோட்டை. இதை ஏன் வட்டக்கோட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா, சர்க்குலர் ஃபோர்ட் அப்படிங்கிறாங்க. அந்த வந்து அந்த கோட்டையே வந்து வட்டமான வடிவில் இருக்குமாமா. இதை பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது பாருங்க, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன். அது வந்து எதுக்குன்னா, போர் வீரர்கள் அந்த காலத்தில் வந்து போர் தொடுக்கும்போது போர் வீரர்கள் வந்துட்டு அதை தான் வந்து தண்ணி குடிக்க வந்து பயன்படுத்துவாங்களாம். அவங்களோட நீர் சோர்ஸே வந்து அங்கே தான் இருக்குமாமா. இது வந்து இராணுவ படைக்கு ஒரு துறைமுகமாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த திங்ஸ் வச்சுக்கிறது அதுக்கெலாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. மெயினாக ராஜாக்கள்லாம் வந்துட்டு இங்கே குளிக்கிறதுக்கு வருவாங்களாமா, அது வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு போரில் இது பக்கத்தில் வரைக்கும் அழிஞ்சு போச்சு. ஏன்னா வந்து இந்த கோட்டை வந்து அழியல. ஏன்னா இது எல்லாமே வந்து கிரைனைட் பிரிக்ஸால், கிரைனைட் கல்லால் வந்து கத்தனை கன் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல நேச்சர் வியூவாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் விசிட் பண்ணுங்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக் வந்தீங்கன்னா. எதுவுமே வந்து ஆன்டிக்லாம் வந்துட்டு நம்ம ரசித்து பார்க்கணும். நம்ம போகும்போதே அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டா தான், அதுக்குன்னு போக முடியாது அல்லவா? இங்கே பாருங்கள், இதுதான் வந்து அவங்க அந்த நீர் சோர்ஸுக்கோசம் யூஸ் பண்ண அந்த ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்க கன்ஸ்ட்ரக்ஷன். நன்றி, வாழ்க வளமுடன்.